Ditwah புயல் காரணமாக திருவாரூர், தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் மழையால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. வடிகால்களை தூர்வாராத விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திக்க நேரிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் மற்றும் பயிர் காப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசை விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். தொடர் கனமழையால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பெரும் துயர் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் டெல்டா மாவட்டங்களில் 1 லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் இரண்டாவது முறையாக நீரில் மூழ்கியுள்ளன. தொடர் கனமழை காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் பெரும் துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விளம்பர திமுக அரசு வடிகால் வாய்க்கால்களை தூர்வாராததால் மழைநீர் வடிய முடியாமல் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர் விவசாயிகள். தஞ்சை மாவட்டத்தில் 3,30,925 ஏக்கரில் சம்பா தாளடி நடவு செய்யப்பட்டிருந்தது. டிட்வா புயல் காரணமாக 3 நாட்கள் தொடர்ந்து பெய்த கனமழையால் 15,000 ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் ஏக்கருக்கு 35,000 ரூபாய் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதேபோல் டிட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளிலும் சுமார் 80,000 ஏக்கருக்கு மேல் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிரிடப்பட்ட விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்து பயிர்கள் மூழ்கி சேதமடைந்தன. குறிப்பாக திருத்துறைப்பூண்டி அருகே ஓவர்குடி, வங்கநகர், ஓவரூர், எடையூர், உதயமார்த்தாண்டபுரம், பாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 3,500 ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. மழை விட்டும் இன்னும் தண்ணீர் வடியாத காரணத்தினால் நெற்பயிர்கள் அழுகியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விளைநிலங்களில் தண்ணீர் வடியாத நிலையில் கடல் போல் காட்சியளிக்கும் விளைநிலத்தில் பொதுமக்கள் வலைபோட்டு மீன்பிடித்து வருகின்றனர்.
கடன் வாங்கி சாகுபடி செய்துள்ள நிலையில் பயிர்கள் முழுவதும் அழுகிவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே விளம்பர திமுக அரசு பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் மற்றும் பயிர் காப்பீட்டுத் தொகையினை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசமாக பேஞ்ச மழையில் சம்பா பயிர் பூராவும் 2 முறை தெளித்து, முதல் ட்ரிப்பு தெளித்தோம், எல்லாமே கருகி போச்சு. ரெண்டாவது முறை தெளித்தோம், நல்லா பயிர் வந்துக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக பேஞ்ச மழையில் எல்லாமே முழுகி டோட்டலாக முழுந்து போயிட்டு பயிரே தெரியலை. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 30,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அந்த 30,000த்துக்கு எங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் வந்து வாழ்வதா சாவதாங்கிற முறையில் இருக்கோம்.
சுத்தமாக தண்ணி உள்ள போயிட்டு சம்பா பயிர் பூரா எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. வடிகால் வடியவே மாட்டேங்குது. தண்ணி மழை விட்டு இப்போ 10 நாள் ஆக போகுது, 5 6 நாள் ஆக போகுது. சுத்தமாக தண்ணி வடிய மாட்டேங்குது. வடிகால் பூரா வெங்காய பாசி அடைச்சி சுத்தமாக அடைச்சி கிடக்கு. எங்களுக்கு வந்து வேளாண்மை துறையிலேருந்து இதுக்கு ஏதாவது ஒரு பரிந்துரை செஞ்சு இந்த வடிகாலை சீரமைச்சு வர்ற வருஷத்துக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த வருஷத்துக்கு தண்ணி வடிகிறதுக்கும் ஒரு வடிகாலை சரி பண்ணி கொடுத்து.
மேலும் வயல்களில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்ற வடிகால் வாய்க்கால்களில் அடைத்துள்ள நீர்வாழ் தாவரங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நீர்வளத்துறைக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்களுடைய கோரிக்கைக்கு விளம்பர அரசு செவிசாய்த்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.